Good morning friends. இந்த ஆடியோவில் நம்ம ஒரு டாப்பிக்கு, இந்த டாபிக் வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிரபலமான ஒரு டாபிக் தான். Option Buying வந்து அது டோட்டலாக ஒரு Gambling சார், அதை பற்றியே பேசாதீங்க, அது டோட்டலாக வந்து சூதாட்டம் மாதிரி தான் அப்படின்னு ரொம்ப பேர் சொல்கிறத நானும் கேள்விப்பட்டிருக்கேன். என்கிட்டயே பல பேர் சொல்லியிருக்காங்க. அந்த ஆப்ஷன் பையிங்ன்றது டோட்டலாக கேம்பிளிங்னா அப்போ ஏன் இவ்வளோ பேர் வந்து ட்ரேடிங் பண்ணுறாங்க, ஆப்ஷன் பையிங்கை சூஸ் பண்ணுறாங்க? அப்போது கேம்பிளிங்னா என்ன, இந்த ஆப்ஷன் பையிங்னா என்ன, இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்ற மாதிரி தான் இந்த ஆடியோவில் நான் பேச போகிறேன். இது ரொம்ப பேருக்கு பிடிச்ச மாதிரியும் இருக்கலாம், இல்லை கடுப்பேற்றுற மாதிரி கூட இருக்கலாம். ஆனால் இருக்கிற ரியல் ஃபேக்டரை எனக்கு தெரிஞ்சு நான் என்னுடைய 11 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் ஆப்ஷன் பையிங்னா என்ன, அதில் நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன், அதில் கேம்பிளிங்னா எப்படி வரும் அப்படின்ற மாதிரி எனக்கு தெரிஞ்ச சில எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் இந்த ஆடியோவில் சொல்ல போகிறேன். இது உங்களுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இருந்தால் ஓகே, கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை கழுவி ஊற்றுற மாதிரி இருந்தால் ஒரு டீசெண்டாக கழுவி ஊற்றுங்க. வேறு என்ன பண்ணுறது, என்னுடைய தாட்ஸை தான் நான் சொல்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று தனித்தனியான அபிப்பிராயம் இருக்கும். ஆப்ஷன் பையிங்கில் நான் பட்ட அனுபவத்தை எனக்குள்ள அந்த தாட்ஸை தான் நான் இதில் சொல்கிறேன். ஓகேங்களா? Option Buying டோட்டலாக ஒரு கேம்பிளிங்காக, அதில் சும்மா காசை போட்டால் லாட்ரி மாதிரி காசு வரும், இல்லை டோட்டலாக லாஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறவங்க ரொம்ப பேர் இருக்காங்க. நானே கேள்விப்பட்டிருக்கேன். அது உண்மையா அப்படின்னு கேட்டால், அது உண்மையான்னு சொன்னால் என்னை பொறுத்தவரையும் அது உண்மை கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா Option Buying டோட்டலாக Gambling அப்படின்னா ரொம்ப பேர் வந்து ஆப்ஷன் பையிங்க்கு வரமாட்டாங்க. First point. Option பையிங்க்கு ஏன் வராங்க எல்லாரும்? அதில் இருக்கிற அந்த ப்ரீமியம் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. அட்ராக்டிவாக இருக்கிறதுனால இன்றைக்கி காசு, இன்றைக்கி ப்ளே பண்ணால் இன்றைக்கே காசு, 3:30 மணிக்குள்ளேயே காசு. இன்ட்ராடே டைமில் ப்ளே பண்ணால் இன்ட்ராடே அந்த 3:30க்குள்ளேயே காசு. எந்த ஒரு பிஸ்னஸ்லேயும் அந்த மாதிரி கிடையாது. இது ப்ராஃபிட் வந்தால் மட்டும்தான் இந்த இது லாஸ் போயிடுச்சுன்னா டோட்டலாக வாஷ் அவுட் ஆகிடும். அப்போது இந்த Option Buying வந்து யாருக்கெல்லாம் கேம்பிளிங்காக இருக்கும், யாருக்கெல்லாம் பிஸ்னஸாக இருக்கும், யாருக்கெல்லாம் இது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும் அப்படின்றத பற்றி தான் நான் இதில் சொல்ல போகிறேன். கேம்பிளிங்னா என்ன, முதல்ல அதை நம்ம டிஃபைன் பண்ணிடலாம். முதல்ல Gambling அப்படின்றதுனா என்ன? ரேண்டமாக போய் ட்ரேட் பண்ணுறது, ரேண்டமாக கண்ட இடத்துல எடுக்கிறது. நான் டோட்டலாக ஆப்ஷன் பையிங்கை பற்றியே சொல்கிறேன். எங்கே வேணாலும் போய் காலை எடுக்கிறது, இல்லை புட்டை வாங்கிறது, இந்த மாதிரி ஒரு ப்ராபபிலிட்டியே தெரியாமல் போய் ப்ளே பண்ணுறது, ஒரு ப்ராப்பர் எட்ஜிங் இல்லாமல் போய் ட்ரேட் பண்ணுவாங்க. பிளான் எதுவுமே இருக்காது. பிளான் எதுவுமே இருக்காதுன்னா அந்த ஓஐசிட்டியும் பார்க்க மாட்டாங்க. இதுக்கு எங்கே ஸ்ட்ராங் சப்போர்ட் இருக்குது, எங்கே ரெசிஸ்டன்ட் இருக்குது, அந்த மாதிரி எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் செக் பண்ண மாட்டாங்க. ரேண்டமாக ட்ரேட் பண்ணுவாங்க. ஒரு டிசிப்ளினே இல்லாமல் ட்ரேட் பண்ணுவாங்க. இப்போது இந்த நான் சொன்ன இந்த அஞ்சுமே ரேண்டமாக ட்ரேட் பண்ணுறது, ப்ராபபிலிட்டி தெரியாமல் ட்ரேட் பண்ணுறது, எட்ஜிங் இல்லாமல் ட்ரேட் பண்ணுறது, பிளான் இல்லாமல் ட்ரேட் பண்ணுறது, டிசிப்ளின் இல்லாமல் ட்ரேட் பண்ணுறது, இது எல்லாமே எதில் அதிகப்படியாக நடக்கும், எங்கே நடக்கும்னா இந்த கேசினோ சொல்கிறாங்கல்ல அந்த மாதிரி இடத்துல நடக்கும். அப்புறம் இந்த உருட்டுக்கட்டை உருட்டுற இடம், டிஸ்க் கேம்னு சொல்லுவாங்கள்ல, அங்கே நடக்கும். தாயக்கட்டையில் அந்த மாதிரி இடத்துல நடக்கும். அப்புறம் இந்த 3 சீட்டு கார்ட் கேம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இடத்துல நான் சொன்ன இந்த 5மே நடக்கும். ஏன்னா அதில் ஒரு டிசிப்ளின் இருக்காது, ஒரு பிளான் இருக்காது, எந்த ஒரு ப்ராபபிலிட்டியும் தெரியாது. கண்டபடி நம்ம சீட்டு ஆடுவோம். உள்ளே வெளியே ஆட்டத்தில் சீட்டில் என்ன நம்ம ப்ராபபிலிட்டி பார்ப்போம், என்ன பிளான் பண்ணுவோம், என்ன எட்ஜ் பண்ணுவோம், என்ன அதில் நம்ம ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணுவோம், எதுவுமே பண்ண முடியாது. ஸோ இந்த 5 கேட்டகரியில் வர்றதா நான் கேம்பிளிங்காக நினைக்கிறேன், என்னை பொறுத்தவரையும் நான் நினைக்கிறது. அப்போது இதில் வந்து நீங்கள் வந்து ஜெயிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால், இது டோட்டலாகவே லக்கை பேஸ் பண்ணி வர்றது தான். டோட்டலாக லக்கை பேஸ் பண்ணி வர்றதை தான் கேம்பிளிங் மாதிரி சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு தான் அந்த கேசினோ, தாயம் உருட்டுறது, 3 சீட்டு கார்டு, இதெல்லாம் நான் சொன்னது. அப்போது Option Buying ஏன் Gambling மாதிரி தெரியுது அப்படின்னு அடுத்த கொஷின் கேட்டால், அதில் 90% ட்ரேடர் வந்து Option Gambling ஏன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அதில் வந்து டைரெக்ஷனே அவங்க கெஸ் பண்ண மாட்டாங்க. இப்போ திடீர்னு ஒரு புதுசாக ஒரு ஆப்ஷன் பையர் ஒரு புது என்ட்ரி கொடுக்குறாரு மார்க்கெட்டில், அவருக்கு மார்க்கெட்டை பற்றி அந்தளவுக்கு நாலேஜ் இருக்காது, ஓகேங்களா? திடீர்னு அவருக்கு என்ன தோணும்? அவருக்கு தோன்றது ரெண்டே ரெண்டு விஷயந்தான் தோணும். என்ன தோணுன்னா, ஒன்று மார்க்கெட் மேலே போகணும், இல்லை கீழே வரும். இந்த ரெண்டு தான் அவருக்கு தோணும். அப்படி தானே தோணும் புதுசாக வரவங்களுக்கு. அப்போது நிஃப்டி 50 இது கண்டிப்பாக மேலே போகும் அப்படின்ற மாதிரி ஒரு கெஸ்ஸில் தான் உள்ளே வராங்க. அந்த கெஸ்ஸு தான் வந்து Gambling. அந்த மாதிரி ப்ரிடிக்ட் பண்ணுறாங்கல்ல, இது மேலே தான் போக போகுது, அதை தான் நான் Gambling சொல்கிறேன். இல்லை பேங்க் நிஃப்டி அங்கேருந்து கீழே வரப்போகுது, இல்லை சென்செக்ஸ் வந்து இங்கேருந்து கீழே இன்னும் கீழே வந்துட்டு மறுபடியும் மேலே போகும் அப்படின்ற மாதிரி கெஸ் பண்ணுற அந்த சைக்காலஜியை தான் நான் Gambling சொல்லுவேன் என்னை பொறுத்த வரையும். அதுக்கப்புறம் என்ன கேம்பிளிங்னா, சீப்பான ஆப்ஷன் ப்ரைஸை பார்த்துட்டு அட்ராக்ட் ஆகிடுறாங்க. 100 ரூபாயில் இருக்குது ஒரு ஆப்ஷன், ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து 10 ரூபாயில் இருக்குது. அந்த 10 ரூபா ஸ்ட்ரைக் ப்ரைஸை பார்த்த உடனே நமக்கு என்ன தோணுன்னா, ஆஹா 10 ரூபா இருக்கே, நம்ம அன்றைக்கி ஒரு நாள் 10 ரூபாய்க்கு வாங்கி அது 50 ரூபா போச்சே, இது இன்றைக்கி 100 ரூபா போனால் என்ன ஆகும், நமக்கு ப்ராஃபிட் தானே, 10 ரூபா போட்டு 100 ரூபா கிடைக்கிறது எவ்வளோ பெரிய ப்ராஃபிட்டு அப்படின்ற மாதிரி அந்த மைண்ட் செட்டு எதை நோக்கி போகுதுன்னா லாட்ரியை நோக்கி போகுது. 1 ரூபா லாட்ரி வாங்குவோம், அதில் வந்து 5 லட்ச ரூபா அடிச்சிடும், இல்லை 1 கோடி அடிச்சிடும். அது மாதிரி எவ்வளோ நடக்குது. இப்போ கூட ரீசெண்டாக கேரளா லாட்ரியில் ஒருத்தருக்கு 10 கோடி என்னமோ அடிச்சுது.
எவ்வளோ ஒரு வாங்கின டிக்கெட் வந்து 500 ரூபாவோ 1000 ரூபாவோ டிக்கெட்டோட ரேட்டு. அப்போது இது டோட்டலாக லாட்ரி மைண்ட் செட்டில் நடக்கக்கூடியது. அப்போது இந்த ஆப்ஷன் பையிங்கில் இந்த அவுட் ஆஃப் the மணி எல்லாம் வந்து எப்படின்னா பியூராக லாட்ரி பேஸ் பண்ணி, அதுதான் gambling, out of the money எல்லாம். ஏன்னா நமக்கு தெரியாது மார்க்கெட் மேலே போகுமா இல்லை கீழே வருமா அப்படின்றது. புதுசாக வரவங்க என்ன பண்ணுவாங்க, இது மேலே தான் போகும், சரி 10 ரூபா தானே கட்டு. அப்போது அது அந்த இடத்துல டோட்டலாக Gambling தான். ஏன்னா ஒரு நாலேஜுமே இருக்காது, அது எப்படி போகணும்னு தெரியாது, என்ன ஸ்ட்ராட்டஜினும் தெரியாது. ஒரு குத்து மதிப்பாக ஆடுறது அந்த அவுட் ஆஃப் the மணியில் பண்ணுறது தான் Gambling. இதுதான் லாட்ரி மைண்ட் செட். லாட்ரி மைண்ட் செட்டுனாவே அது Gambling தான். அதுக்கப்புறம் ஒரு அட் the மணி எடுக்கிறாங்கன்னு வச்சுங்க. அட் the மணி எடுத்துட்டாங்க, மார்க்கெட் திரும்பி வரும், அதாவது அவங்க லாஸ்ட்டில் இருக்காங்க, மார்க்கெட் மறுபடியும் திரும்பி மேலே போயிடும் அப்படின்னு வெயிட் பண்ணுவாங்க. அது ஒரு நாள் வெயிட் பண்ணால் பரவாயில்ல, 5 நாள் ட்ரேடிங் நடக்குதுன்னா எக்ஸ்பைரி டே வந்து 5 நாள் நடக்குது நிஃப்டி 50ல், வெரி டியூஸ்டே டு டியூஸ்டே நடக்குது அப்படின்னா போன செவ்வாய்க்கிழமை வாங்கின அடுத்த செவ்வாய்க்கிழமை வரையும் வெயிட் பண்ணுவாங்க. மார்க்கெட் டைரெக்ஷன் தெரியாது. மார்க்கெட் அவங்க ஒரு ஹோப்பில் என்ன பண்ணுறாங்கன்னா மார்க்கெட் மேலே வந்துடும், கீழே இறங்குனாலும் மேலே வந்துடும் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணுறாங்க. அப்போது இந்த இடத்துல வந்து அது Gambling தான் பேர். ஏன்னா அதுக்கு ஸ்டாப் லாஸ் போடணும். ஒரு ஸ்டாப் லாஸை போட்டுட்டு 5 நாளாக வெயிட் பண்ணுவாங்க. அப்போது ஒரு ஹோப்பில் தானே பண்ணுறாங்க, ஹோப்பில் நம்பி தான் உள்ளே வராங்க, மார்க்கெட் திரும்பிடும் அப்படின்ற மாதிரி எண்ணத்தில் வர்றதுனால அதை வந்து ஸ்டாப் லாஸ் போடாமல் ட்ரேட் பண்ணுற அந்த மெத்தடை தான் அவங்க Gambling சொல்கிறாங்க. ஏன்னா உங்கள்கிட்ட இருக்கிற காசை மொத்தமாக அழிச்சிட்டோன்னா அது Gambling தான். ஸோ இதில் நான் சொல்ல வர பாயிண்ட் என்னென்னா, நோ ஸ்டாப் லாஸ், அங்கே ஸ்டாப் லாஸ் போடாமல் இருக்கிறது, அதே மாதிரி ஒரு சீப்பான ப்ரைஸை பார்த்து வாங்குறது, இந்த ரெண்டுமே வந்து ஆப்ஷன் பையிங்கில் பண்ணால் அது Gambling தான். அடுத்தது நியூஸ், இந்த டெலிகிராம் டிப்ஸு, வாட்ஸ்அப்பு இதெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இன்றைக்கி வந்து ஷியோராக ஷார்ட் கவர் ரேலி வரும், இல்லைன்னா மார்க்கெட் ஃபர்தராக பிச்சுக்கிட்டு மேலே போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க தான் சொல்லுவாங்க. உங்களுக்கான அந்த ப்ராபபிலிட்டி, ஹோப்பு எல்லாம் நீங்கள் என்ன திங்க் பண்ணிப்பீங்கன்னா, ஆமாம் கண்டிப்பாக மார்க்கெட் மேலே தான் போகும், இதை தான் எல்லா நியூஸ் சேனல்லையும் எல்லா டெலகிராம்லேயும் எல்லா வாட்ஸ்அப் குரூப்லேயும் சொல்கிறாங்க, அப்போ இவ்வளோ பேர் சொல்கிறது பொய்யா அப்படின்ற மாதிரி திங்க் பண்ணிவிட்டு அந்த ஹோப்பை பேஸ் பண்ணி நம்ம போய் ட்ரேட் பண்ணுவோம். அது Gambling தான். அப்போது ஆப்ஷன் பையிங்கில் கேம்பிளிங்கே நீங்கள் சொல்கிறது அப்போ பார்த்தா ஆப்ஷன் பையிங்கும் Gambling தான் சொல்கிறீங்க, ஆனால் Option Buying Gambling கிடையாதுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டால், Option Buying எப்போ Gambling இல்லைன்னா, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. ஒரு Option Buying, இப்போ நான் உள்ளே வரேன், என்னையே உதாரணத்துக்கு எடுத்துக்கிறேன், நான் Option Buying தான் பண்ணுறேன், நான் ஒரு ஆப்ஷன் பையர் தான். நான் வந்து என்னுடைய 5 வருஷம் 6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் நான் Gambling தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன் உண்மையை சொன்னால். ஏன்னா எனக்கு ஒரு டைரெக்ஷன் தெரியாது, மார்க்கெட் என்ன நடக்குதுன்னு புரியாது, மார்க்கெட்டுக்கு எதிராக சப்போர்ட்டு எதிராக ரெசிஸ்டன்ட் தெரியாது, மார்க்கெட் என்ன ட்ரெண்டில் இருக்குன்னு தெரியாது, மார்க்கெட் ஏன் பிரேக் அவுட்டில் கன்ஃபர்மேஷன் சொல்கிறாங்கன்னு புரியாது, ப்ரைஸ் ஆக்ஷன்னாவே என்னன்னு தெரியாது. அப்போது இத்தனை பாயிண்ட் இருக்குது ஒரு ஆப்ஷன் பையிங்கில். இத்தனை பாயிண்ட்டை தெரிஞ்சவங்களுக்கு Option Buying வந்து ஒரு Gambling கிடையாது. இதுதான் என்னுடைய உண்மையான ஒரு வாதம். 50லேருந்து 60% வந்து ப்ராபபிலிட்டி இருந்தால் மட்டும்தான், அதாவது நான் சொன்ன இந்த support and resistance, trend, break out confirmation, price action, இந்த 5 மெத்தடும் தெரிஞ்சவங்களுக்கு 50லேருந்து 60% மார்க்கெட் இப்படி தான் டைரெக்ஷனில் போகும். அப்போ அது கேம்பிளிங்கில் வராது. அதுக்கு பேர் வந்து கால்குலேட்டட் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் மெத்தட் அப்படின்னு பேர். அதாவது நீ கணிக்கிற மார்க்கெட்டு இப்படி தான் போகும், இந்த சப்போர்ட்டில் வந்தால் அது ரிட்டர்ன் ஆகும், இந்த ரெசிஸ்டண்ட்டில் போனால் கீழே இறங்கும், மார்க்கெட்டோட ட்ரெண்டு வந்து இந்த ரெசிஸ்டண்ட்டை உடச்சிச்சின்னா கண்டிப்பாக பிரேக் அவுட் மேலே போகும், ப்ரைஸ் ஆக்ஷனில் இது இந்த மாதிரி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை மார்க்கெட் வந்து சப்போர்ட் சைட்லேயும் ரெசிஸ்டன்ட் சைட்லேயும் வந்து ஓஐ வந்து பில்டப் ஆகிட்டே இருக்குது, அப்போ அது கண்டிப்பாக சைட்வேல போகும் அப்படின்றத நீ கால்குலேட் பண்ணிடுற. கால்குலேட் பண்ணிவிட்டு அதில் தான் ரிஸ்க் எடுக்கிற. அப்போ இது கேம்பிளிங்கில் வராது. கரெக்ட் தானே நான் சொல்கிறது? கரெக்ட் தானே? கரெக்ட் தானே ஃப்ரெண்ட்ஸ்? ஏன்னா இவ்வளோ பார்க்குறோம், சப்போர்ட்டை பார்க்குறோம், ரெசிஸ்டண்ட்டை பார்க்குறோம், ட்ரெண்டை பார்க்குறோம், பிரேக் அவுட் கன்ஃபர்மேஷனை பார்க்குறோம், ப்ரைஸ் ஆக்ஷனை பார்க்குறோம். இவ்வளோ பார்த்துட்டு இந்த நான் சொன்ன இந்த 5ல் தான் மார்க்கெட் எனி டைம் 50லேருந்து 60% ட்ரேட் ஆகும். இது உண்மை தான். இதை இப்போ ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு, எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களுக்கு புரியும். புதுசாக இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக புரியாது, நம்ம சொன்னாலும் விளங்கிக்க மாட்டாங்க. அப்போது இந்த இடத்துல ஆப்ஷன் பையரை வந்து நம்ம Gambling பண்ணுறாங்கன்னு சொல்ல முடியாது. அடுத்தது ரிஸ்க் டிஃபைன் பண்ணுவாங்க. ஒரு ஆப்ஷன் பையிங்கில் நான் வந்து ட்ரேட் பண்ணுறேன், நான் எப்போவுமே இந்த மணியை தான் எடுப்பேன். இந்த மணியை வந்து ஒரு 15,000 17,000 இருக்குன்னா நான் அதில் வந்து ரிஸ்க்கை டிஃபைன் பண்ணிப்பேன். இந்த 15,000னா அதில் 2,000 ரூபாய் லாஸ் ஆனால் நான் வெளியே வந்துடுவேன். அதாவது என்னுடைய லாஸை நான் டிஃபைன் பண்ணிடுறேன். எனக்கு மேக்ஸிமம் லாஸ் வந்தால் இவ்வளோ தான் அப்படின்றத நான் முன்னாடியே தீர்மானித்து வச்சுக்கிறேன். கரெக்ட் தானே? அப்போ இது எப்படி எனக்கு கேம்பிளிங்காக இருக்கும்? அப்போ ஒரு 5,000 ரூபாய் ட்ரேட் எடுக்கிறேன். 5,000 ரூபாய் ட்ரேடில் வந்து நான் 5,000மும் லாஸ் பண்ணால் அது கேம்பிளிங்கை போகும், கேம்பிளிங்காக தான் போகும். ஏன்னா என்னுடைய ரிஸ்க்கை நான் முன்னாடியே டிஃபைன் பண்ணிக்கிறேன். என்னுடைய ரிஸ்க்கை டிஃபைன் பண்ணதுனால என்ன ஆகுன்னா 17,000 இடத்துல நான் 2,000 லாஸ் பண்ணாலும் 15,000 எனக்கு நிற்கும். இது ரெகுலராக நான் லாஸ் பண்ணுவேன்னு சொல்ல முடியாது, ப்ராஃபிட் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ கேம்பிளிங்கில் வந்து லாஸ் வந்து அன்லிமிட்டடாக இருக்கும். இந்த மாதிரி ரிஸ்க் டிஃபைன் பண்ணி பண்ணுற ஆப்ஷன் பையிங்கில் கேம்பிளிங்கிற சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நான் என்னுடைய ரிஸ்க்கை நான் டிஃபைன் பண்ணிக்கிறேன். அப்போ இது கேம்பிளிங்கில் வராது.
அதுக்கப்புறம் நான் ப்ராப்பராக ஸ்டாப் லாஸ் போடுவேன். ஒரு ப்ரொஃபஷ்னல் ட்ரேடர்ஸ், எவ்வளோ பெரிய ட்ரேடர்ஸ்லாம் இருக்காங்க தமிழ்நாட்டில், ஆப்ஷன் செல்லர்ஸில் இருக்காங்க, ஆப்ஷன் பையிங்லேயும் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற ப்ரொஃபஷ்னல் ட்ரேடர்ஸ் வந்து கண்டிப்பாக ஸ்டாப் லாஸ் போடுவாங்க. 20-30% அவங்க கேபிட்டலுக்கு ஏற்ற மாதிரி போடுவாங்க. நமக்கு தெரியுமா அவங்க போடுறாங்களா இல்லையான்னு? ஆனால் ரியல் ப்ரொஃபஷ்னல் ட்ரேடர்ஸ் வந்து ஸ்டாப் லாஸ் கண்டிப்பாக போடுவாங்க. அப்படி போடாமல் ட்ரேட் பண்ணால் தான் அது கேம்பிளிங்கு. இவங்க பக்காவாக போடுவாங்க, அதுக்கு ஹெட்ஜ் பண்ணுவாங்க. மார்க்கெட் அகைன்ஸ்டாக போச்சுன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி வேறு ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணுவாங்க. இதை எப்படி கேம்பிளிங் சொல்ல முடியும்? அப்போ அவங்களுக்கு அதில் அனுபவம் இருக்குது. அவங்களுக்கு டைரக்ஷன், அவங்க டைரக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி மார்க்கெட் இல்லாமல் மாறும்போது அவங்க வேறு விதமான ஸ்ட்ராட்டஜியில் உள்ளே வராங்க. அப்போ இது எப்படி கேம்பிளிங் வரும் அப்படின்றதான் என் கொஸ்டின். அப்போது இது அறிவு சார்ந்த ஒரு கணக்கிடுதல் சம்பந்தமான ஒரு ஸ்ட்ராட்டஜி. அது விஷயம் தெரிஞ்சவங்க தான் பண்ணுறாங்க. அப்போது ப்ராப்பர் ஸ்டாப் லாஸை போட்டு பண்ணுறவங்க செய்கிறவங்கள ஆப்ஷன் பையரை நீங்கள் கேம்ப்ளர்னு சொல்ல முடியாது. அவங்க ஒரு ரிஸ்க் கால்குலேட்டர் மெத்தடை யூஸ் பண்ணி பண்ணுறாங்க. அப்போது ஒரு லாஸில் இவ்வளோ பர்சன்டேஜ் நமக்கு லாஸ் ஆகுது அப்படின்றத முன்னாடியே கணிச்சு அதுக்கு ஸ்டாப் லாஸ் போட்டு வெளியே வரவங்கள நீங்கள் கேம்ப்ளர்னு சொல்ல முடியாது, கேம்பிளிங்னு சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் ஒரு ரைட் டைமில் செலெக்ஷன் பண்ணுவாங்க. ஒரு ஆப்ஷன் பையர் வந்து எல்லா இடத்துலையும் போய் ட்ரேட் பண்ணி மார்க்கெட்டோட நியூஸை பார்க்காம, அதாவது விக்ஸு எப்படி இருக்குது, அதிகமாக இருக்கா, கம்மியாக இருக்கா, இல்லை இன்றைக்கி ஏதாவது மார்க்கெட்டில் நியூஸ் இருக்கா, இல்லை யூஎஸ் சம்மந்தமாக ஏதாவது நியூஸ் இருக்கா, இல்லை ட்ரம்ப் ஏதாவது வாயை விட்டு ஏதாவது சொல்லி மார்க்கெட்டுக்கு அகெயின்ஸ்டாக இருக்கா, இல்லை மார்க்கெட்டுக்கு பாசிட்டிவாக இருக்கா, இந்த மாதிரி நியூஸ் எதுவுமே தெரியாமல் உள்ளே போய் ட்ரேட் பண்ணுறது ஒரு கேம்பிளிங். ஒரு ட்ரெண்டை டிசைட் பண்ணிவிட்டு இந்த ட்ரெண்டுக்கு மேலே இது மார்க்கெட் இப்படி இருக்கும், இல்லைனா இது ரேஞ்ச் பவுண்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சி ட்ரேட் பண்ணுறவங்க அவங்களுக்கு கேம்ப்ளர் கிடையாது, அது கேம்பிளிங் கிடையாது. ஏன்னா இது டோட்டலாக நாலேஜ் ப்ளஸ் டைமிங். அவங்களோட நாலேஜை பேஸ் பண்ணி அந்த டைமிங்கில் என்ட்ரி போகிறாங்கல்ல கரெக்ட் டைமில், அது வந்து பக்காவாக வந்து ஸ்ட்ராட்டஜி, அது கேம்பிளிங் கிடையாது. ஸோ இந்த ரைட் டைம் செலெக்ஷன் பண்ணுறதும் ஒரு விதமான ஸ்ட்ராட்டஜி தான், அது கேம்பிளிங்கில் வராது. ஸோ டோட்டலாக பார்த்தா இந்த ஆப்ஷன் பையிங்கில் நான் சொன்ன இந்த மெத்தட்ஸ் எல்லாமே வந்து ரியலாக ஒரு கால்குலேட்டர் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டு தான். நீங்கள் எந்த ஒரு அளவுகோலும் இல்லாமல், எந்த ஒரு பிளானும் இல்லாமல் கண்ட இடத்துல வாங்கிறது, மார்க்கெட்டோட டைரெக்ஷன் தெரியாமல், சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் புரியாமல், ஓஐ சீட்டை பார்க்காம கண்ட இடத்துல வாங்கினா அது கேம்பிளிங். அது உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு இது லாஸ் ஆகும்னு. ஓடிஎம் எடுக்கிறது கூட கேம்பிளிங் தான், நானே சொல்கிறேன். ஏன்னா அது உங்களுக்கு மேலே போகுமா கீழே வருமானு தெரியாது.
3 ரூபாயில் வாங்குவீங்க, டக்குன்னு 15 ரூபா போயிடும். ஏறிடுச்சேன்னுவோம். நம்ம அதோட அதை ப்ராஃபிட்டை புக் பண்ணுவோம், பண்ண மாட்டோம், இன்னும் போட்டோன்னு வெயிட் பண்ணுவோம், மறுபடியும் அது ஜீரோக்கே வந்துடும். அது கேம்பிளிங். ஒரு ரிஸ்க்கை டிஃபைன் பண்ணி ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு பேர் கேம்பிளிங் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அது ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டு, அதாவது கால்குலேட்டட் ரிஸ்க் மெத்தட் ஸ்ட்ராட்டஜி அதுக்கு பேர். இதை நான் சொல்லலை, இதுக்கு முன்னாடி அனுபவம் வாய்ந்த பல ஆப்ஷன் பையர்ஸ் வந்து புக்கில் எழுதியிருக்காங்க. அதை நான் இப்போ ரொம்ப பேர் இது Option Buying வந்து ஒரு கேம்பிளிங் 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 90 பேர் இப்படியே சொல்கிறதுனால இது ஏன்டா எல்லாருமே இப்படியே சொல்கிறாங்கன்னு பார்த்தா அவங்க இவ்வளோ அழகாக அதில் டிஃபைன் பண்ணியிருக்காங்க. இதில் என்னுடைய அனுபவத்தையும் நான் உள்ளே சேர்த்து சொல்கிறேன். ஆப்ஷன் பையிங்கில் ப்ராப்ளம் வந்து அந்த Option Buying இன்ஸ்ட்ருமெண்ட்டு கிடையாது, ட்ரேடரோட மைண்ட் செட்டு தான் ப்ராப்ளம். ஓகேங்களா? அந்த ட்ரேடர் என்ன பண்ணுறாங்க, ஒரு ரீட்டைல் ட்ரேடர் என்ன பண்ணுவாங்க, புதுசாக வரவங்க ஓவர் ட்ரேட் பண்ணுவாங்க, ரிவெஞ்ச் ட்ரேட் பண்ணுவாங்க, ஒரு பிக் ஜாக் பாட்டுக்காக வெயிட் பண்ணுவாங்க எக்ஸ்பைரி டேயில், டிசிப்ளின் சுத்தமாக இருக்காது. அப்போ அந்த மாதிரி வரவங்க தான் 90% வந்து லாஸ் பண்ணுறாங்க ஆப்ஷன் பையிங்கில். நானும் அப்படி தான் இருந்தேன், நான் ஒத்துக்கிறேன். ஒரு 6 வருஷம் நானும் வந்து ஆப்ஷன் பையிங்கை வந்து கேம்பிளிங்காக தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். போய் வாங்குவேன், வந்துச்சுன்னா அப்பா சூப்பர்ரா அப்படின்னுவேன், போயிடுச்சுன்னா ச்சே இந்த ஆப்ஷன் இந்த ட்ரேடிங்கே மகனை கடுப்பு அப்படின்ட்டு ஒரு 3 நாள் விரக்தியாக இருப்பேன். மறுபடியும் காசு ஒரு 5000 சேர்ந்தோடனே மறுபடியும் நான் அங்கே தான் போவேன். அப்போ அது கேம்பிளிங் தான் அந்த மாதிரி பண்ணுறது. அதில் ஒரு எந்த விதமான தொழில்நுட்பமும் இல்லாமல் ஸ்ட்ராட்டஜியும் இல்லாமல் பண்ணால் அது டோட்டலாக ஸ்ட்ராட்டஜி வந்து கேம்பிளிங்கில் வராது. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தர், அவர் ரேண்டமாக பை பண்ணுறாரு ஆப்ஷன் பையிங்க. அவர் ஸ்டாப் லாஸே போட மாட்டார். ஒரு ட்ரேடு இல்லை, இது மாதிரி 10 ட்ரேடு 15 ட்ரேடு 20 ட்ரேடு எடுக்கிறாரு ஒரு நாளைக்கு. ரேண்டம் பையிங் தான், கண்ட இடத்துல வாங்குறது, ஸ்டாப் லாஸ் போடுறது கிடையாது, மார்க்கெட்டோட ட்ரெண்டையும் ஃபாலோ பண்ணுறதில்ல. இந்த மாதிரி என் ஃப்ரெண்டு பண்ணால் அது கேம்பிளிங். இன்னொரு ஃப்ரெண்டு அவர் செட்டப் பண்ணுறாரு மார்க்கெட்டு, இந்த ரெசிஸ்டண்ட்டை உடைச்சிதுன்னா நான் இங்கே போய் பை பண்ண போகிறேன், இல்லை இந்த ரெசிஸ்டண்ட்டை உடச்சி மேலே போயிட்டு இல்லை கீழே வந்துச்சுன்னா நான் இந்த இடத்துல என்னுடைய ரிஸ்க்கை டிஃபைன் பண்ணிப்பேன், அதாவது என்னுடைய கேபிட்டலில் நான் இவ்வளோ அமௌண்ட்டு தான் யூஸ் பண்ணுவேன், ஒரு ஸ்மால் போர்ஷன் தான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு ட்ரேடிங் பண்ணால் அது வந்து உண்மையான ட்ரேடர். ஏன்னா இது கேம்பிளிங் கிடையாது, இது கேம்ப்ளர்லேயும் வராது. கடைசியாக நான் என்ன சொல்கிறேன்னா, Option Buying வந்து தெரியாமல் புரியாமல் கேம்பிளிங் பண்ணுற மாதிரி உள்ளே வரவங்க, அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு தான் Option Buying வந்து ஒரு கேம்பிளிங். நாலேஜோட ஸ்ட்ராட்டஜியோட உள்ளே வரவங்களுக்கு இந்த Option Buying ஒரு Gambling கிடையாது. இதை தான் நான் சொல்கிறேன். கடைசியாக ஒரு உதாரணத்தோடு முடிச்சுக்கிறேன். ஆப்ஷன் பையிங்கில் ஒரு உதாரணத்துக்கு கத்தியை யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணுவா? கத்தியை வந்து டாக்டர் சர்ஜரிக்கு யூஸ் பண்ணுவாங்க, திருடன் யூஸ் பண்ணுவான், இந்த கொலை பண்ணுறவன், கொள்ளை அடிக்கிறவன், இவங்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அப்போது இந்த இடத்துல கத்தி மேலே எந்த ஃபால்ட்டுமே கிடையாது. கரெக்ட் தானே? கத்தி என்ன, யார் அந்த கத்தியை யார் கையில் வச்சுருக்காங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி அது மாறும். அது யூசரோட டிஃபால்ட்டு. யூசர் எப்படி பண்ணுறாங்களோ அதை பொறுத்து அந்த கத்திக்கு பெருமை, மதிப்பு எல்லாம். டாக்டர் கத்தி பிடிச்சி வேலை செய்கிறான்னா அவர் சமுதாயத்தில் பெரிய இடத்துல இருப்பார். ஒரு திருடன் கத்தி பிடிச்சி வேலை செய்கிறான்னா அவனுக்கு ட்ரீட்மெண்ட்டு வேறு. ஒரு கொலைகாரன் பண்ணுறான்னா அவனுக்கு ட்ரீட்மெண்ட் வேறு. மூணு பேருமே கத்தி தான் வச்சுக்கிறாங்க. ஏன் டாக்டரை மட்டும் நம்ம பெருசாக சொல்கிறோன்னா, அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்றது தான் அங்கே மெயின் மேட்ரு. அது மாதிரி தான் ஆப்ஷன் பையிங்கில், ஆப்ஷன் பையிங்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்டில் ஆப்ஷன் பையர் அதை எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்றது தான் மேட்ரு. நீ Gambling மாதிரி யூஸ் பண்ணால் அது Gambling தான். நீ ஸ்ட்ராட்டஜியோட நாலேஜோட உள்ளே வந்து ஒரு சப்போர்ட், ஒரு ரெசிஸ்டண்ட்டை பேஸ் பண்ணி பண்ணுறன்னா அது உன்னுடைய அனுபவம், எக்ஸ்பீரியன்ஸ். இது வந்து கேம்லிங்கில் வராது அப்படின்றது தான் என்னுடைய ஒரு கருத்து. ஏன்னா நான் ஒரு கேம்லராக இருந்துட்டு இப்போ வந்து ஒரு நாலேஜோடு உள்ளே பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் எனக்கு தெரிஞ்ச என்னுடைய கருத்தை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இது உங்களுக்கு ரொம்ப பேருக்கு கடுப்பாக தான் இருக்கும், இருந்தாலும் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. ஏன்னா நானும் ஒரு ஆப்ஷன் பையர் அப்படின்றதுனால. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருந்தால் என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கடைசியாக ஒரே ஒரு கருத்து, strategy with knowledge with support and resistance technical and price action தெரிஞ்சவங்க ஆப்ஷன் பையிங்கில் பண்ணால் அது Gambling கிடையாது. அவ்வளோதான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.